அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்று என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனல் மூலமாக தனம் வாக்கு குடும்ப ஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதி ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானம் என்று சொல்லப்படும் பத்தாம் இடத்தில் உள்ள பலன்கள் பற்றி பார்க்க இருக்கின்றோம். லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதி லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் இருக்கும் பொழுது அந்த ஜாதகம் சொந்த தொழில் செய்பவர்களாக இருப்பார்கள், நல்ல பதவியில் இருப்பார்கள், ஆண் வாரிசு உண்டு, அன்னதானம் செய்வார்கள், வசதி வாய்ப்புகள் உண்டு, உள்ளூரிலேயே தொழில் செய்து வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள். தாயாரின் பெயரில் தொழில் செய்வதன் மூலமாக வியாபாரம் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். குடும்பம் அமைந்த பிறகு வெளியூர் வெளிநாடு சென்று வேலையில் ஈடுபடுவதற்கான அமைப்புகள் ஏற்படும். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிருங்கள். அனைவருக்கும் நன்றி.